கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்திற்கான கேள்வி பதில்கள் எழுத்து வடிவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்து பிரயோஜனப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ராஜாவுக்கு குற்றம் செய்தவர்கள் யார்? பானபாத்திரக்காரன், சுயம்பாகி. பார்வோனுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை விசாரித்தவன் யார்? யோசேப்பு. பார்வோனுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்கள் கண்டது என்ன? சொப்பனம். வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டவர்கள் யார்? பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும். சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் யாருக்கு உரியது? தேவன். பானபாத்திரக்காரன் எதை குறித்து சொப்பனம் கண்டான்? திராட்சை செடி. மூன்று கொடிகள் எதை குறிப்பதாக யோசேப்பு கூறினான்? மூன்று நாட்கள். எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டவன் யார்? யோசேப்பு. சுயம்பாகி எதை குறித்து சொப்பனம் கண்டான்? மூன்று வெள்ளை கூடைகள். மூன்றாம் நாள் பார்வோனுடைய எந்த நாளாயிருந்தது? ஜன்ம நாள். பார்வோன் யாரை உத்தியோகத்தில் வைத்தான்? பானபாத்திரக்காரனை. சொப்பனத்தால் வாழ்வடைந்தவன் யார்? பானபாத்திரக்காரன். பார்வோன் யாரை மரத்தில் தூக்கி போட்டான்? சுயம்பாகியை. யார் சொன்ன அர்த்தத்தின்படி பானபாத்திரக்காரனுக்கும் சுயம்பாகிக்கும் நடந்தன? யோசேப்பு. பானபாத்திரக்காரன் யாரை மறந்துவிட்டான்? யோசேப்பை.